ஹாய் ஃப்ரெண்ட், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி வந்து சேப்பங்கிழங்கும் சிக்கனை வச்சு ஒரு புளிக்குழம்பு, சரியான காரக்குழம்பாக இருக்கும். செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிரமாதமாக இருக்கும். பாருங்கள், வந்து போன தடவை விட்டு போன கதையை தொடர்ந்து சொல்ல போகிறேன். இப்போ அந்த பொண்ணு வந்து இப்படி சொல்ல, நான் இந்திரன்கிட்ட போவேன், அந்த சந்திரன்கிட்ட போவேன், என்னென்னோ சொல்லிகிட்டு இருக்கா. அப்போ ஏமதர்மர் சொல்கிறாரு, நான் உனக்கு என்ன பண்ணுன்னு போட்டு காட்டுறேன், நீங்கள் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு அந்த ஞான திருஷ்டியில் தெரிஞ்ச மாதிரி சொல்கிறாரு. சொல்லும்போது அந்த அந்த பொண்ணு சொன்னாலே, வேலைக்கார பொண்ணு, எங்களோட சொந்தக்காரங்க தான் எங்கள் வீட்டை இடித்து போட்டாங்க, எங்கள் வீட்டை கொளுத்தி விட்டாங்க, அதனால தான் எங்கள் வீட்டுக்கார் செத்து போயிட்டாருன்னு சொன்னா இல்லையா. அது வந்து அவளுக்கே தெரியாது, யார் என்ன பண்ணாங்கன்னு அவளுக்கே தெரியாது. ராத்திரியெல்லாம் மழை பெஞ்சிருக்கு. மழை பெஞ்சதில் பக்கத்தில் இருந்த மரத்தில் இடி விழுந்திருக்கு. அந்த இடியோட அந்த மரமும் எரிஞ்சு இவங்க வீட்டுக்கு மேலே விழுந்திருக்கு. அந்த மரம் விழுந்ததால் வீடு இடிஞ்சு போச்சு. அந்த மரத்தில் தீ பிடிச்சதால் வீடும் எரிஞ்சு போச்சு. இதுதான் நடந்தது. அந்த பொண்ணு சொந்தக்காரங்க மேலே தெரியாமல் தான் அவளும் சொல்லியிருக்கா. இவளும் தெரியாமல் தான் அந்த சொந்தக்காரங்களை இவ்வளோ நாளாக திட்டிக்கிட்டோம் சாபிச்சுக்கிட்டோம் இருந்தா. அதான் சொல்கிறார், நீ வந்து யாருக்கும் தெரியாமல், எந்த உண்மையும் தெரியாமல், எதையும் விசாரிக்காமல் இந்த மாதிரி பழி போட்டதுனால தான் உனக்கு பத்து நாள் நரகத்தில், அதுக்காக தான் அப்படின்னு சொல்லி யமதர்மர் சொல்கிறார். அப்படியா, நான் விசாரிக்கலையா, சரியா, அந்த பொண்ணு சொன்னதை வச்சு தானே நான் இப்படி சொன்னேன். யாரும் சொன்னதை வச்சு நம்ம நம்புறது ரொம்ப ரொம்ப தப்பான விஷயம். இதுக்குள்ளே என்ன இருக்குது, இல்லை அது தெரியல, நம்ம நம்ப முடியலன்னா அதை பற்றி பேசாமல் இருக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். நீ அதை நம்பியும் செஞ்ச, அதை பற்றி பேசவும் செஞ்ச, ஆனால் தான் உனக்கு பத்து நாள். நீங்கள் பத்து நாளைக்கு அப்புறம் நீ வந்து தாராளமாக சொர்க்கத்துக்கு போகலாம். நீ நல்ல புண்ணியந்தான் பண்ணியிருக்க. இந்த ஒரு சின்ன கெடுதலுக்காக வேண்டி உனக்கு பத்து நாள் நரகத்தில் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறார். சரி, நான் பத்து நாள் நரகத்தில் இருக்கிறேன், நான் பண்ணது தப்பு தான், நான் விசாரிக்காமல் நம்பினது தப்பு தான், தெரியாதவங்க மேலே பழி சொன்னதும் தப்பு தான், சரி நான் ஏற்றுக்கிறேன்னு சொல்லிட்டு அவன் நரகத்துக்கு போயிடறான். இப்படித்தான் மக்களை, நம்மளும் தெரியாமல் நிறையா பண்ணுறோம். அவங்கள பற்றி தெரியாமையே யாரும் சொல்கிறத வச்சு நம்பி நம்மளும் அதை பற்றி பேசிகிட்ருக்கோம். கூடுமான வரை அதையும் நம்ம குறைச்சிக்கிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க இப்போ குழம்புக்கு போகலாம். இப்போது சிக்கன் எல்லாத்தையும் வச்சு நான் நல்லா வதக்கியாச்சு. இப்போ வந்து தக்காளி இதில் சேர்த்தாச்சு. தக்காளியும் சேர்த்து இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதில் தேங்காயெல்லாம் ஒன்றும் கிடையாது, புளி மட்டும்தான் ஊற்ற போகிறேன். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு நம்ம தண்ணி சேர்த்து நல்லா சிக்கனை வேக வச்சுக்க போகிறோம்.
நல்லா தண்ணி ஊற்றியாச்சு. நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு சிக்கனை நல்லா வேக வச்சுக்கலாம். இது நாங்கள் விருந்தாளுக்கு மட்டுமே தான் இந்த குழம்பு செய்வோம். இதை நாங்கள் ஆட்டுக்கறி சேர்த்து செய்வோம். சரி, ஆட்டுக்கறியில் கோழிக்கறியில் செஞ்சு பார்க்கலான்னு ஒரு வாட்டி செஞ்சு பார்த்தோம். அதுவுமே நல்லா இருந்துச்சு. அதனால தான் இப்போ இது உங்களுக்கு செஞ்சு காட்டிகிட்ருக்கேன். இப்போ பாருங்கள், சிக்கன் நல்லா வெந்துருச்சு. இப்போ நான் ஒரு கால் கிலோ சேம்பு எடுத்து நல்லா அந்த அதுக்குள்ளே புளி ஊற்றிக்கலாம். புளி ஊற்றிக்கிட்டு நம்ம சேம்பு போடலாம். சேம்பு வேக வச்சு மேல் தோலெல்லாம் உரித்து வச்சுருக்கேன். அதை இப்போ சேர்த்துக்கலாம். நாங்கள் மட்டனில் போடும்போது இந்த சேம்பை வந்து அவிக்க மாட்டோம். அப்படியே தான் அந்த தோலை உரித்து இந்த மட்டன் கூடவே சேர்த்து நல்லா இஞ்சி பூண்டு போட்டு நல்லா வதக்கி விட்ருவோம். சூப்பராக இருக்கும் அது. இப்போ நான் இதில் அவிச்சு தான் போட்டிருக்கேன். நீங்களும் இதே மாதிரி செய்யலாம். நீ அது மாதிரி கூட செஞ்சு பாருங்கள். அது கூட இன்னும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். மூடி போட்டு நல்லா இதையும் வேக வச்சுக்கலாம். புளியோட பச்சை வாசனைலாம் போட்டோம் பாருங்கள். நல்லா புளியோட பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. தண்ணியும் நல்லா வத்திருச்சு. இப்போ மேலே நம்ம கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். ரொம்ப ஈஸியாக சீக்கிரமாக பண்ணிடலாம். சட்டுன்னு ஒரு குழம்பு வைக்கணுன்னா இந்த மாதிரி வச்சுக்கலாம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நன்றி.